டாக்டர் எஸ்.தர்மாம்பாள் படிப்பு, பதவி, பணம், அந்தஸ்து இது எதுவுமே இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்து மனிதாபிமானம் அப்படிங்கிற குணத்தின் மூலமாக பலர் புகழ் பெற்றிருந்தாங்க. அவங்களில் ஒருத்தர் தான் டாக்டர் எஸ்.தர்மாம்பாள். இவங்க வந்து பொது சேவையில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தாங்க. தர்மாம்பாள் வந்து சித்த மருத்துவம் பயின்று சென்னையில் மருத்துவமனை ஒன்று வந்து தொடங்குறாங்க. அதுக்கப்புறமா பொது சேவையில் வந்து ஈடுபடுதாங்க. இவர் எங்கே பிறந்தாங்க அப்படின்னா தஞ்சாவூருக்கு அருகே கருந்தட்டான்குடி அப்படிங்கிற இடத்துல வந்து பிறக்கிறாங்க. தந்தை பெரியாரோட கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட தர்மாம்பாள் வந்து விதவை மறுமணம், கலப்பு மணம், பெண்கல்வி இதில் வந்து ஆர்வம் காட்டுறாங்க. தமிழ் இலக்கிய வளர்ச்சியிலையும் தமிழ் இசை வளர்ப்பதிலையும் அதிக ஆர்வம் வந்து கொண்டிருந்தாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு பல முறை சிறை தண்டனையும் பெற்றாங்க. 1940ஆம் ஆண்டு வரை சமுதாயத்தில் தமிழ் ஆசிரியர்களுக்கு வந்து மதிப்பு இல்லை, அவங்களோட ஊதியமும் உயர்த்தப்படலை. அதனால் இவங்க இலவு வாரம் அப்படிங்கிற போராட்டத்தை வந்து தொடங்குறாங்க. யாருன்னா தர்மாம்பாள் அவங்க. இதன் விளைவாக கல்வி அமைச்சராக இருந்த, அப்போது கல்வி அமைச்சராக இருந்தது வந்து யாருன்னா திரு அவினாசிலிங்கம் செட்டியார். பிற ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியத்தை தமிழ் ஆசிரியர்களுக்கும் வழங்க உத்தரவிடுதாங்க. தமிழ்நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களோட தமிழறிவை வளர்க்கவும், அரசு தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெறவும், பேச்சாற்றல் எழுத்தாற்றலை வளர்த்துக்கொள்ளவும் சென்னை மாணவர் மன்றம் உருவாக்கப்படுது. இந்த சென்னை மாணவர் மன்றத்தோட இந்த அமைப்பின் தலைவராக 10 ஆண்டுகள் வந்து தர்மாம்பாள் அவர்கள் பணியாற்றுதாங்க. மேலும் தர்மாம்பாள் அம்மையார் வந்து தமிழ் மொழி மற்றும் தமிழ் இலக்கியத்துக்கு ஆற்றிய சேவைகளை பாராட்டி வீர தமிழன்னை அப்படிங்கிற பட்டம் வந்து இவருக்கு வழங்கப்படுது. இந்த பட்டம் பெற்ற தர்மாம்பாள் ஈவே ராமசாமி நாயக்கருக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டத்தையும், எம்.கே. தியாகராஜ பாகவதருக்கு ஏழிசை மன்னர் அப்படிங்கிற பட்டத்தையும் வழங்கினாங்க. தனது உழைப்பு, சிந்தனை அனைத்தையும் தமிழ் மொழி, தமிழிசை, தமிழ் மக்கள் இவற்றுக்காக அர்ப்பணித்த தர்மாம்பாள் அம்மையார் 69வது வயதில் 1959ஆம் ஆண்டு காலமானார்.